அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகும். அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா காலங்கள் செல்ல செல்ல மனித குல வாழ்வில் பல்வேறு மாற்றங்களை உலகத்தில் ஏற்படுத்துகிறான். உலகத்தில் கண்டுபிடிக்கப்படும் கண்டுபிடிப்புகள், விஞ்ஞான வளர்ச்சிகள், தகவல் தொழில்நுட்பம் இவைகளின் மூலமாக நல்ல மாற்றங்களும் உண்டாகிறது, மிகவும் கெட்டுப்போன சீர்கேடுகளும் உண்டாகிறது. பொதுவாக ஒரு நபிமொழி அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், லா யஅதி அலைக்கும் ஸமானுன் இல்லல்லதி பஅதஹு அஷர்ரு மின்ஹு. நான் அல்லாஹுவின் தூதர், உண்மை மட்டுமே பேசுகிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் கேட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இனிமேல் உங்களுக்கு வரும் எந்த காலமாக இருந்தாலும் அது முந்தைய காலத்தை விட மோசமாகவே இருக்கும். இது மிகச்சரியாக காலத்தையும் அதன் கோலத்தையும் கணித்து பேசுகிற நபித்துவ நாவான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் வாயிலிருந்து உதிர்த்த வார்த்தை. காலங்கள் செல்ல செல்ல முந்தைய காலத்தை விட அடுத்த காலம் மோசமாகவே இருக்கும். வேண்டுமானால் கண்டுபிடிப்பு அதிகமாகலாம், வேண்டுமானால் விஞ்ஞானம் வளரலாம், தகவல் தொழில்நுட்பம் வளரலாம். ஆனாலும் மார்க்க ரீதியாய் ஆன்மீக ரீதியாய் நன்னெறிகளாய் பார்க்கிற போது முந்தைய காலத்தை விட அடுத்த காலம் மோசம். அந்த வகையில் இந்த காலத்தினுடைய மிகப்பெரிய சவாலாக மனித சமுதாயம் எதிர்கொண்டிருப்பது இன்றைய இணையதள பரிவர்த்தனைகள், ஆன்லைன் செயல்பாடுகள், இவைகளை எல்லாம் சொல்லலாம். குறிப்பாக மக்களை பெற்று வளர்த்து ஆளாக்குகிற பெற்றோர்களுக்கு முன்னாலே இருக்கிற பெரிய சவால் இன்றைய தகவல் தொழில்நுட்பம். இன்றைய குழந்தைகள் எல்லாமே ஆன்லைன் குழந்தைகள். ஆன்லைனை விட்டு கொஞ்ச நேரம் கூட பிரித்து விட முடியாத வாலிபர்கள், வாலிப பெண்மணிகள். எனவே இந்த காலத்தில் வளர்த்தெடுப்பது பெரும் சிரமமாக இருக்கிறது. பயன்படுத்தக்கூடாது என்று சொல்ல முடியாது, ஆனால் பயன்படுத்துவதில் கட்டுப்பாடுகளும் வேண்டும், பெற்றோர்களின் பெரியவர்களின் கண்காணிப்பு வேண்டும். இல்லாவிட்டால் மிகப்பெரிய அதலபாதாளத்திற்கு மக்களை இட்டு சென்றுவிடும். குர்ஆனிலே மதுவை குறித்து ஒரு வாக்கியம் வருகிறது. நபியே, உங்களிடத்தில் மதுவை பற்றி கேட்கிறார்கள். யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், மது குறித்தும் சூதாட்டம் குறித்தும் உங்களிடத்திலே கேட்கிறார்கள், பதில் சொல்லுங்கள். இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா, நன்மைகளை விட அவற்றில் தீமை அதிகம் என்று பதில் சொல்லுங்கள். மார்க்கத்தினுடைய சட்டம் நன்மைகளை விட எதிலே தீமை அதிகம் இருக்கிறதோ அதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம் எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமான ஆதாரங்களே தேவையில்லாத ஒன்று ஆன்லைன் சமாச்சாரங்களை பொறுத்தவரை இன்றைய தினம் நன்மைகளை விட தீமைகள் அதிகம். நன்மை இல்லை என்று சொல்ல வரவில்லை, இருக்கலாம், ஆனால் அவற்றை விட தீமை அதிகம். அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் ஆன்லைனினால் பாதிக்கப்படுகிற, ஈர்க்கப்படுகிற அல்லது தங்களுடைய வாழ்வை நேரங்களை எல்லாம் தொலைக்கிற பெண் மக்கள் இன்றைக்கு பெருகிவிட்டார்கள். சமூக வலைத்தளங்கள் என்று சொல்லப்படக்கூடிய பேஸ்புக்கோ, இன்ஸ்டாவோ, வாட்ஸ்அப்போ, இது போன்ற ட்விட்டர் போன்ற தளங்களோ, இவைகளெல்லாம் சமூக வலைத்தளங்கள். இன்றைக்கு நம்முடைய சமுதாய பெண்மணிகள் நிறைய பேர் உள்ளே போகிறார்கள் என்பதை விட உள்ளேயே வாழுகிறார்கள், அதற்குள்ளேயே குடியிருக்கிறார்கள். அதில் வரக்கூடிய ஏராளமான லாப நஷ்டங்களுக்கு இன்றைக்கு பெண்கள் பொறுப்பு. பொதுவாகவே எந்த குற்றமானாலும் உலகத்தில் பெண்களை மையப்படுத்தி தான் வரும். எந்த தவறான சிந்தனையானாலும் பெண்களை வைத்தே தூண்டப்படும். ஆண்கள் பயன்படுத்துகிற பொருட்களுக்கு கூட பெண்களை வைத்துத்தான் விளம்பரம் தரப்படும். இதுவெல்லாம் இன்றைய உலகத்தின் போக்கு. புகாரி, முஸ்லிம் இந்த இரண்டு ஹதீஸ் நூல்களிலும் வந்திருக்கிற ஒரு ஹதீஸ், அல்லாஹுவின் தூதரின் வார்த்தை, மா தரத்து பஅதி ஃபித்னத்தன் அதர்ர அலர் ரிஜாலி மினன் நிசா. இந்த உலகத்தில் ஆண்களுக்கு மிகவும் இடையூறு தரக்கூடிய மோசமான ஒரு ஃபித்னா என்கிற குழப்பம். அந்த ஃபித்னா பெண்களை விட பெரிய குழப்பம் எதையும் நான் விட்டு விட்டு போகவில்லை. மொத்தத்தில் பெரிய குழப்பத்திற்கு காரணமாக இருப்பது பெண் குலம். அது சரியான முறையில் கண்காணிக்கப்பட்டு வழிநடத்தப்படவில்லையானால் அவர்கள் கெட்டுப்போவது மட்டுமல்ல, எல்லாரும் கெட்டுப்போவதற்கு வழிவகுக்கும். இன்றைக்கு நாம் ஆன்லைன் வழியாக உள்ள பெண்களை பார்க்கிறோம். சில பேர் நாங்கள் கல்வி கற்கிறோம் என்ற பெயரிலே அதிலே உள்ளே இருக்கிறார்கள். கற்றல் கற்பித்தல் பணியிலே ஆன்லைனிலே பெண்கள் இருக்கிறார்கள். அதே ஆன்லைனிலே போய் தீனை தெரிந்து கொள்ளுகிறோம் என்கிற பெயரில் மார்க்க விஷயத்தை படிக்கிறார்கள். மசாயில்களை எல்லாம் அதிலே போய் தெரிகிறார்கள். ஆன்லைனிலே பல பெண்கள் இன்றைக்கு வியாபாரத்திலே இருக்கிறார்கள். ஆன்லைனிலே பல பெண்கள் சமையல் செய்வதை, கற்பதை, சமையல் கற்றுக் கொடுப்பதை இதையெல்லாம் நடத்தி வருகிறார்கள். இதையெல்லாம் தாண்டி ஆன்லைன் என்பதை ஒரு என்டர்டைன்மெண்டாக, பொழுதுபோக்கு அம்சமாக பயன்படுத்துபவர்கள் உண்டு. இதையும் தாண்டி போட்டோக்களை பதிவிடுதல், பேசி பதிவிடுதல், பாடி பதிவிடுதல், ஆட்டம் போட்டு ஆட்டத்தை பதிவிடுதல், இது எல்லாமே ரீல்ஸ் என்ற பெயரிலே பதிவேற்றம் செய்யுதல், அதை சந்தைக்குள்ளே கொண்டு வருதல், அதற்கு பாராட்டுகளை எதிர்பார்க்குதல், என்னை நீங்கள் பாராட்டுங்கள் என்று வாய் திறந்து கேட்குதல், என்னுடைய படத்திற்கோ அல்லது வசனத்திற்கோ ஆடலுக்கோ பாடலுக்கோ நீங்கள் லைக் செய்யுங்கள் என்று கேட்டு கேட்குதல், இது எல்லாம் இன்றைக்கு பெண்களை மையப்படுத்தி ஆன்லைனில் ஒரு மிகப்பெரிய வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமிய பெண்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி, மார்க்கம் அந்நியர்களுக்கு முன்னால் உங்களை மறைக்க சொல்லுகிறது பெண்களை. அது வெறுமனே தெருவில் போறப்ப மட்டுமல்ல, அதை விட ஆபத்தானது ஆன்லைனிலே உங்களை மறைக்காமல் இருப்பது. உங்கள் போட்டோக்களால், உங்கள் பேச்சுகளால், உங்கள் டான்ஸுகளால் உங்களை மறைக்காமல் வெளியில வந்தால் அப்ப வீதியில மட்டும் புருக்கா போடுவதில் என்ன பொருள்? வீதியில மட்டும் யாரும் பார்க்கக்கூடாது என்பதில் என்ன பொருள்? குடும்பத்தினருக்கும் விளங்குவதில்லை. போற வர்ற யாராவது பார்த்து விடுவார்களோ என்பதற்காக வாசப்படியில ஸ்கிரீன் தொங்க விடுகிறார்கள். ஏன்னா நேரா வீடு தெரியக்கூடாது, வீட்டுல உள்ளவங்க தெரியக்கூடாது, வீட்டுல யாரும் பார்க்க கூடாது என்பதற்காக வாசல்ல ஸ்கிரீன் போடுறவர்கள், அதற்குள்ளே ஆன்லைனில இந்த பெண் போடுகிற ஆட்டம், இந்த பெண் பேசுகிற பேச்சு, இது வந்து வெறுமனே அந்த தெருவை கடந்து போவன் அல்ல, உலகத்தின் எந்த மூலையில் வாழுபவனும் ரசிக்கிறானே, அதற்கு என்ன பொறுப்பு? வாசலுக்கு மட்டும் ஸ்கிரீன் போடுவதில் என்ன அர்த்தம் இருக்க முடியும்?
பொதுவாக மார்க்கம் பெண்களுக்கு ஹிஜாப் என்கிற பர்தாவை பரவாயில்ல போட்டுக்குங்க, போட்டா நல்லது என்ற அடிப்படையில் எல்லாம் பேசவில்லை, கட்டாயம் என்று பேசுகிறது. ஹிஜ்ரி ஐந்தாவது ஆண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா போய் ஐந்து வருடம் அப்போது இறக்கப்பட்டது ஆயத்து. முதன் முதல்ல யாருக்கு தெரியுமா அல்லாஹ் சொன்னான், உலகத்தில் பத்திரித்தனத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் கற்பொழுக்கத்திற்கும் சிறந்த பெண்ணியத்திற்கும் பெயர் போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்பத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னான், யுதுனீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின், அவர்கள் தங்களை முக்காடுகள் போட்டு மறைத்துக் கொள்ளட்டும். முதல்ல வந்த உத்தரவு யாருக்கு தெரியுமா? எல்லா பெண்களுக்கும் அல்ல, பெருமானாருடைய குடும்ப பெண்களுக்கும் மனைவிமார்களுக்கும் அவர்கள் பெற்றெடுத்த அருமை புதல்விகளுக்கும் அந்த உத்தரவு வந்தது. பின்னாலேயே அடுத்தடுத்து பர்தாவின் வசனங்கள் இன்னும் கொஞ்சம் வலுப்பெற்றது. அல்லாஹ் சொன்னான், உலக முஸ்லிம்கள் எல்லாரையும் பார்த்து சொன்னான், வைதா சஅல்துமுஹுன்ன மதாஅன் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராஇ ஹிஜாப். பெண்கள்கிட்ட எதையாவது கேட்டு வாங்குறதா இருந்தா திரைக்கு பின்னாடி இருந்து வாங்குங்க, நேரடி சந்திப்பு வேண்டாம், திரைக்கு பின்னாலே இருந்து எதையாவது கேளுங்கள் என்று சொன்னது குர்ஆன். படிப்படியாக பர்தாவினுடைய கட்டாயங்கள் அதிகப்படுத்தப்பட்டது இந்த காலங்களில் எல்லாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அதை தங்கள் காலத்திலே நடைமுறையாக்கி அமல்படுத்தினார்கள். இன்றைக்கு நாம் யோசிக்க வேண்டியது, வீட்டுல பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கோசா, ரோட்ல போறவங்களுக்கு கோசா, சொந்தக்காரங்கள்ல கூட தெரிஞ்சவங்க எல்லாம் வந்துட்டா கோசா. ஆனா இன்ஸ்டாவில பேஸ்புக்ல முழுமையாக தன் அலங்காரத்தை காட்டுவது, இது எந்த அடிப்படையிலான பர்தா? முதல்ல உங்கள் போட்டோக்களை ஊர் பார்க்க பதிவிடுவதற்கு மார்க்கத்தின் எந்த மூலையிலாவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? எந்த மூலையிலாவது? ஒரு பெண் தன் அழகான ஆடை உடுத்தி அலங்காரங்கள் செய்து நகைகள் போட்டு தன் முகத்தை தன் உடலை ஏதோ ஒரு பத்து நூறு பேர் உள்ள இதல்ல, ஒரு ஐநூறு பேர் அமருகிற மண்டபம் அல்ல. ஆன்லைன் என்பது லட்சம் பேர் கோடி பேர் எடுத்தாளுகிற ஒரு இடம். அந்த இடத்தில் கொண்டு வந்து உங்கள் படத்தை வைத்தால் இதை எப்படி சொல்ல முடியும்? தலையை கூட மறைக்காமல் உடலை சரிவர மறைக்காமல் பதிவிடக்கூடியவர்கள். குர்ஆன்ல கற்பு சார்ந்த ஒழுக்க நெறிகளை பேசுகிற பிரபலமான குர்ஆனுடைய சூரா சூரா அன்னூர். அன்னூர் அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஆண்களை பார்த்தும் பேசுகிறான், பெண்களை பார்த்தும் பேசுகிறான். ஆண்களை பார்த்து ரெண்டு விஷயம் சொல்லுகிறான், பெண்களை பார்த்து மூணு சொல்லுகிறான். ஆண்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம், முஃமின்களுக்கு சொல்லுங்கள் அவர்கள் பார்வையை தாழ்த்திக் கொள்ளட்டும்.
வயஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவர்கள் தங்கள் மறைவிடங்களை காத்துக் கொள்ளட்டும். இந்த ரெண்டோடு ஆண்களுக்கு முடிந்தது. பெண்ணுக்கான வரி இதே வார்த்தை, ஆனால் ஒன்னு எக்ஸ்ட்ராவாகிறது. யக்துதுன மின் அப்சாரிஹின், பார்வைகளை தாழ்த்தட்டும். வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன், தங்கள் மறைவிடத்தை பாதுகாத்துக் கொள்ளட்டும். வலா யுப்தீன ஸீனத்தஹுன், அழகை வெளிக்காட்ட வேண்டாம். ஒரு பெண்ணினுடைய அழகு உச்சந்தலையிலே இருந்து உள்ளங்கால் வரைக்கும், ரோமமெல்லாம் கூட, நகம் கூட, ஒரு பெண்ணுடைய விஷயத்தில் அந்த அலங்காரங்கள் அனுமதிக்கப்பட்டவர்களை தவிர வேறு யாருக்கும் வெளிக்காட்ட வேண்டாம் என்கிறது குர்ஆன். அதே சூரா அந்நூருடைய வசனத்தில் இந்த வார்த்தை வருகிறது. வலா யத்ரிபுன பிஅர்ஜுலிஹின், கால்களிலே போட்டிருக்கிற அந்த கொலுசோ அல்லது கால்களில் போட்டிருக்கிற அணிகலனோ தட்டி தட்டி நடப்பதன் மூலம் பிறருடைய கவனம் பெண்ணினுடைய கால்களில் போக வேண்டாம் என்கிறது குர்ஆன். இனி மொத்தமா நகை போட்டு ஆடை உடுத்தி அலங்காரமா நான் எப்படி இருக்கிறேன்னு சொல்லுங்க என்று கேட்கிற பெண்களை என்னவென்று சொல்லுவது? என் படத்திற்கு லைக் போட மாட்டீர்களா என்று கேட்கிற பெண்களுக்கு என்ன பெயர்? நேரடியாக இதுவெல்லாம் இன்றைக்கு நடக்க ஆரம்பித்து விட்டது. பெண்களை பின்னாலே வர சொல்லிவிட்டு முன்னாலே நடந்தார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். இது குர்ஆனிலே உள்ள ஒரு செய்தி, சின்ன வரலாற்று குறிப்பது. மிஸ்ர் தேசத்திலிருந்து மத்தியன் தேசத்திற்கு வருகிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம். கிணத்துல ரெண்டு பெண்கள் தண்ணி பிடிக்க முடியாமல் குடத்தோடு நிற்பார்கள், உதவி செய்வதற்காக ஆள் இல்லாமல். மூசா அலைஹிஸ்ஸலாம் நீர் எடுத்து இறைத்து ரெண்டு பெண்களுக்கும் தண்ணீர் கொடுத்து விடுவார்கள். ஒரு ஓரமாக போய் உட்காருவார்கள். நீண்ட பயண களைப்பு, சாப்பிட ஒன்றுமில்லை, வயிறு ஒட்டி போயிருக்கிறது, கடுமையான பசி, ஏதாவது கிடைச்சா பரவாயில்ல என்று இருக்கிற போது அல்லாஹுவிடத்திலே அவர்கள் கையேந்துகிறார்கள். இது எல்லாமே குர்ஆன்ல இருக்கு. துஆ செய்கிறார்கள், ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். அல்லாஹ், இங்க வந்து தங்கி இருக்கிற நான் ஒரு ஃபகீரு, நான் ஒரு ஏழை, நான் ஒன்றும் இல்லாதவன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தகவல் அந்த ரெண்டு பெண்களுக்கும் காதிலே விழுந்தது. தண்ணீர் குடத்தை எடுத்துக்கொண்டு தந்தையிடம் வேகமாக போனவர்கள் விஷயத்தை சொல்லுகிறார்கள். அங்கே ஒரு வாலிபர் அமர்ந்திருக்கிறார், கடுமையான பசியில் இருக்கிறார். பெரும் கூட்டத்திற்கிடையில் எங்களுக்கு தண்ணீர் எடுத்து கொடுத்து அவர்தான் உதவினார். தந்தை சொன்னார், அவரை அழைத்து வாருங்கள். அந்த ரெண்டு பெண்ல ஒரு பெண் வருகிறது.
அந்த வர்றத அல்லாஹ் சொல்றான், தம்ஷி அலஸ்தஹியாஇன். மூசாவுக்கு முன்னால் அந்த பெண் வெட்கத்தோடு நடந்து வந்தது. இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அந்த பெண் முகத்தை மூடிக்கொண்டு வந்தது. முகத்தை மூடிக்கொண்டு உலகத்தில் ஆகப்பெரிய கற்பொழுக்கம் நிறைந்திருக்கிற மூசாவிடத்தில் வந்து, எங்கள் தந்தை உங்களை கூப்பிடுறார், உங்களுக்கு ஏதோ கொடுக்கணும்னு நினைக்கிறார் என்று சொல்லுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் எழுந்தார்கள் வீட்டுக்கு போறது. போகும்போது சொன்னார்கள், எம்மா நீ முன்னாடி நடந்து நான் பின்னாடி வரக்கூடாது, நீ என் பின்னாடி வா, நான் முன்னாடி போறேன், நீ எனக்கு வேணும்னா வழியை மட்டும் சொல்லு, லெப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு வந்தா நான் போயிருவேன். இம்ஷி ஹல்ஃபி, இது தப்சீர்ல வர்ற வார்த்தை. துல்லீனி அல தரீக், எனக்கு பின்னாலே வா, வழி மட்டும் சொல்லு. ஃபஇன்னா அஹ்லு பைத்தின் லா நன்துரு ஃபீ அஅகாபின் நிசா, நாங்கள் நபிமார் குடும்பம், நாங்கள் பெண்களை பின்னால் இருந்து நடந்து வந்து பார்க்கிற பழக்கம் இல்லை, நான் முன்னாலே போகிறேன். திருக்குர்ஆன் இந்த நிகழ்ச்சியை முழுசா பதிவு செய்யறதுக்கு பின்னால ரெண்டு விஷயம் சொல்லுகிறது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் ஒரு ஆடவனோடு பேச முற்படுகிற போது ஒரு பெண் எவ்வளவு வெட்கத்தோடும் பத்தினித்தனத்தோடும் அவள் நடந்து கொள்ள வேண்டும் என்பது அந்த பெண்ணிலிருந்தும், ஒரு பெண்ணோடு தனித்து ஒரு இடத்துல நடக்கும் சூழ்நிலை வருகிற போதும் அந்த பெண்ணை ஏறெடுத்து பார்க்காமல் இருக்க தாங்கள் முன்னாலே நடந்து பின்னாலே பெண்ணை வர சொல்ல மூசாவினுடைய ஒழுக்க மாண்பும் இந்த ரெண்டையும் குர்ஆன் சொல்லுகிறது. தங்களுடைய படங்களை, அதுவும் தாறுமாறான படங்களை பேஸ்புக் இன்ஸ்டாவில பதிவு செய்கிறவர்களை என்ன சொல்ல? ஒரு ஆண் ஒரு பெண்ணை தொடர்ந்து பார்த்தால் போதும், அதுக்கு பிறகு எல்லா தீங்கும் அப்புறம் தான் ஆரம்பிக்கும். முதல்ல பார்வை தான், பார்வை எல்லாத்துக்கும் மூலதனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜில இருக்கிறார்கள். பிறை ஒன்பது, அரஃபாவுடைய தினம், ஒட்டகத்தின் மீது அமர்ந்திருக்கிறார்கள். பெருங்கூட்டம் மக்களிடம். ஒட்டகத்துக்கு பின்னாடி வாகனத்துல டபுள்ஸ்ல உட்கார்ந்து இருக்கிறவருக்கு பேரு ஃபழ்ல். அவர் பேர் ஃபழ்ல், ஃபழ்ல் இப்னு அப்பாஸ். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹுடைய மகன், ரசூலுல்லாஹ்வுக்கு கசின் பிரதர், தம்பி. அவ்வளவு பேரழகு அவர், யார் பார்த்தாலும் கவர்ந்து விடும். அப்படிப்பட்ட அழகுக்கு சொந்தக்காரர் ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் பின்னாலே இருக்கிறார். முன்னாடி ஒரு பெண் வருகிறது. ஹஸ்அம் அப்படின்ற ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண் மார்க்க மசாயில் ஒன்றை கேட்பதற்காக ரசூலுல்லாஹ்விடத்திலே முண்டி அடிச்சுட்டு முன்னாடி வந்திருக்கு. வந்த இடத்தில் மசாயில் கேட்கிறது. பின்னாடி இருக்கிற ஃபழ்ல் அமர்ந்திருப்பவரும் பேரழகு, ஹசாம் குடும்பத்தை சார்ந்த அந்த பெண்ணும் பெரிய அழகு, பேரழகு. இவர் அந்த பெண்ணை பார்க்கிறார்.
பார்ப்பது என்பது எதேச்சையாக ஒரு தடவை பார்த்துவிட்டு பார்வை நகர்வது வேறு, அது இயல்பு. பார்வையை அழுத்தமாக உற்று பார்க்கிறார் பின்னாலே அமர்ந்திருந்தவர். அந்த பெண் இப்போது பேச ஆரம்பிக்கிறார். ஏதோ ஒரு மசாயில் கேட்க வந்தது. இன்ன அபி ஷேகன் கபீரன், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய தந்தை வயசானவர், லா யஸ்ததிஉ அலர் ராஹிலா, வாகனத்துல உட்கார்றது கூட சக்தி இல்லை, அவர் மீது ஹஜ்ஜு கடமையாக இருக்கிறது, வாகனத்துல ஒட்டகத்திலேயோ குதிரையிலேயோ அவர்னால உட்காரவே முடியாது. அஃப அஹுஜ்ஜு அன்ஹு அஃப அக்தி அன், நான் அவருக்கு பதிலா ஹஜ்ஜு செய்யலாமா அப்படின்னு அந்த அம்மா கேட்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்வியை கவனிக்கிறார்கள், பெண்ணை கவனிக்கிறார்கள். அந்த பெண்ணை நோக்கியே போய்கொண்டிருக்கிற இந்த ஆடவனுடைய பார்வையையும் பார்க்கிறார்கள். புகாரியில வருகிறது இந்த ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால உட்கார்ந்திருந்தவரை இப்படி திரும்பி அவர் கையில இந்த தாடையை பிடித்து ஒரு திருப்பு திருப்பி விட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி தொடர்ந்து பார்க்காதன்னு அர்த்தம். பார்வை முதலில் பார்வையிலே தொடங்கும், அதற்கு பிறகு படர்ந்து விடும். அதனால தாடை என்று சொல்லுகிறோமே, இந்த தாடையை பிடித்து ஃபசல் அவர்களை திருப்பி விட்டார்கள். பிறகு அந்த பெண்ணுக்கு பதில் சொன்னார்கள், தந்தைக்கு பதிலாக நீ ஹஜ்ஜு செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஹஜ்ஜினுடைய பாடத்திலும் அரஃபா பற்றிய பாடத்திலும் பல்வேறு இடங்களில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பெண்ணை ஒரு ஆண் கொஞ்ச நேரம் பார்ப்பது என்பதே அடுத்தடுத்து வரும் குற்றங்களுக்கு வழிவகுக்கும் என்றால், இன்றைக்கு ஆன்லைனிலே குறிப்பாக சமூக வலைத்தளங்கள்ல சோசியல் மீடியால தன்னுடைய உடலை பதிவிடக்கூடிய, அதுவும் உலகத்தை விடுவோம், சமுதாய பெண்களை என்னவென்று சொல்ல, ஒரு பெண்ணின் முகம் பார்த்து என்ன நடக்கும்? என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஒண்ணும் இல்லை, ஒரு தெருவிலே உள்ள ஒரு பெண்ணை ஒரு ஆடவன் பார்க்கிறான். இப்ப என்ன நடக்கும் தெரியுமா? அந்த பெண்ணுக்கு தெரியும் இவன் நம்மை பார்க்கிறான். சுத்தி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் இந்த ஆள் அந்த பெண்ணை பார்க்கிறார், எல்லாம் தெரியும். ஆனால் இதற்கு நேர் மாற்றம், ஆன்லைனிலே நீ பதிவிடுகிற புகைப்படத்தை வைத்துக் கொண்டு அவன் உன்னை கற்பனையில் ரசிக்க தொடங்கினால் தெருவுல யாரும் பார்க்க மாட்டாங்க, உனக்கும் அவன் பார்க்கிறான்னு தெரியாது. ஆனால் இங்கே நடப்பது என்ன தெரியுமா? தெருவில யாராவது பார்த்தால் உடனே இழுத்து போர்த்து மூடிக்கொள்வதும், ஆன்லைனிலே எல்லாம் பதிவிடுவதும். ஆன்லைனிலே உங்களை பார்க்கிற போது ரசிக்கிற போது உலகத்தின் எங்கோ ஒரு மூலையில் எவனோ ஒருவன் யாருக்கும் தெரியாமல் ரசிக்கிறானே, அவனுடைய எல்லா விதமான ரசனைகளுக்கும் அதை ஒட்டி எழுகிற பாவங்களுக்கும் இந்த பெண்ணினுடைய படம் தானே காரணமாக ஆகிறது. வீட்டுக்கு ஸ்கிரீன் போடுபவர்கள், ஆன்லைனிலே பதிவேற்றம் செய்யக்கூடியவர்களே என்னவென்று சொல்ல, பொதுவா தன்னுடைய மகளோ தங்கச்சியோ மனைவியோ யாராவது இப்படியெல்லாம் சோசியல் மீடியால, குறிப்பா இந்த இன்ஸ்டா பேஸ்புக் எல்லாம் இன்னைக்கு அதிகம், இதுல வந்து பதிவிடக்கூடுறாங்க, இதெல்லாம் பண்றாங்கன்னு தெரிஞ்சும் அந்த குடும்ப தலைவன் அவன் கண்டு கொள்ளாமல் இருந்தால் அவனுக்கு தெய்யூஸ் என்று பெயர். ஹதீஸ்ல அவனை கண்டித்து வாசகம் வருகிறது. சலாசுன் லா யன்துருல்லாஹு இலைஹிம் யௌமல் கியாமா, மறுமை நாள்ல அல்லாஹ் மூணு பேத்து கூட பேசவே மாட்டான் அப்படின்னு வருது. மூணு பேத்துல ஒன்னாவது அல் ஆக்குலி வாலிதைஹி, பெற்றோரின் பத்வாவுக்கு ஆளானவன், அதாவது பெற்றோரை நோவினைப்படுத்தியவன். ரெண்டாவது அல் மர்அத்துல் முத்தரஜிலா, ஆண் போன்று தன்னை பாவனை செய்து கொள்ளக்கூடிய பெண். நடை உடை பாவனைகள்ல அவங்களுடைய ஸ்டைல்ல ஆணை போன்று தன்னை பாவித்துக் கொள்ளக்கூடிய பெண். மூணாவது ஒரு வார்த்தை ரசூல்லா சொல்றாங்க, தையூஸ். தையூஸ்னா என்ன அர்த்தம்? தன் குடும்பத்தின் தவறான விஷயத்தை கண்டிக்காமல் அதிலே ரோஷம் இல்லாமல் இருப்பவன், இவனுக்கு பேர் தையூஸ். பெற்றோரை நோவினை செய்பவன், ஆணை போன்று பாவனை செய்கிற பெண், அதுக்கப்புறம் தன் குடும்பத்தின் தரங்கட்ட செயல்களினால் ரோஷம் வராதவன். இந்த மூன்று பேரோடும் அல்லாஹ் பேச மாட்டான் என்று வருகிறது. இன்றைக்கு ஆன்லைனில் இருக்கிற ஏராளமான முசீபத்துகள்ல இவைகளெல்லாம் அடக்கம். உங்களுடைய படங்களை, பதிவுகளை, ஆட ஆட்டத்தை, பாட்டை, அதே மாதிரி பேச்சுகளை, உரையாடலை, அது ரெண்டு மூணு பேர் சேர்ந்து குரூப்பா பல்வேறு விதமாக இன்றைக்கு கெட்டு போயிருக்கிறது. ரொம்ப மோசம் என்னன்னா, யூடியூப் போன்றவற்றை பார்த்து மார்க்கமே படிக்கிறார்கள். நான் யூடியூப்ல பார்த்துட்டு அதை ஓதிட்டு இருக்கேன், நான் யூடியூப்ல பார்த்து அந்த தொழுகை தொழுகிறேன். யூடியூப் என்பது புகாரி அல்ல, யூடியூப் என்பது ஆதாரபூர்வமான கிதாப் எல்லாம் அல்ல. சொல்லப்படக்கூடிய செய்திகளின் ஆதாரத்தன்மையை பொறுத்துத்தானே ஒழிய யூடியூபை பார்த்து அமல் செய்வதற்கு பெண்கள் தொடங்கி இருக்கிறார்கள். இன்னைக்கு எல்லா சமூக வலைத்தளங்கள்ல முன்னணியில அத்தனை பேர், குறிப்பாக இன்ஸ்டாகிராம் போன்றவற்றில், இன்ஸ்டால இருக்கிறதெல்லாம் இப்போ ஒரு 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 ஸ்டேட்டஸ் சிம்பிளா மாறிடுச்சு, ஒரு சமூக அந்தஸ்து. நீ இன்ஸ்டால கூட இல்லையா அப்படின்னா வாழ்றதுக்கே தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி அடிப்படையில் தங்களுடைய அமைப்புகளை, சேர்க்கைகளை வைத்துக் கொள்ளுவது இது அபாயம். குடும்ப தலைவர்களுக்கான பெரிய எச்சரிக்கை. தனது வீட்டு பெண்கள் படங்களையும் பேச்சுகளையும் பாடல்களையும் இன்ன பிறவற்றையும் பதிவிடுகிறார்கள் என்பதோ, அல்லது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட படத்திற்கு விமர்சனம் என்ற பெயர்ல புர்காவோடு படம் சூப்பர், அல்லது இந்த நடிகன் சூப்பர், இந்த நடிகன் எனக்கு ஃபேவரட் என்றெல்லாம் பதிவிடக்கூடிய, ஒரே மாதிரி பாட்டுக்கு ஏற்ப ஆடி அதை பதிவிடக்கூடிய அத்தனை முசீபத்துகளும் இன்றைக்கு ஆன்லைனுக்குள்ளே அடக்கம்.
எனவே சமூக வலைத்தளங்களில் பதிவிடும் பெண்கள் இருக்கிற வீடுகளின் குடும்பத் தலைவர்கள் ரோஷமற்றவர்கள் என்று ஆகிவிடும். அல்லாஹ் மறுமையிலும் திரும்பி பார்க்காத மோசமான கூட்டத்தில் ஒரு கூட்டம் தன் குடும்பத்தார் செய்யும் தவறினால் ரோஷப்படாமல் மௌனமாக இருப்பவன் என்று சொல்லுகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கால மாற்றத்திலே இன்னமும் பல முசீபத்துகள் கூட ஆன்லைன்கள் வழியாக வரலாம். அப்படி வருகிற போதெல்லாம் ஊர் உலகத்திற்கு நாம் போய் உரத்து சொல்லாவிட்டாலும் குறைந்தபட்சம் குடும்பத்தினரையாவது ஒரு கண்காணிப்பு வளையத்திற்குள் வைத்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருத்த வேண்டியது குடும்ப தலைவர்களின் பொறுப்பு. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா கால மாற்றத்தினுடைய ஆபத்துகளிலிருந்தும் சிதைவுகளிலே இருந்தும் அல்லாஹ் நம்மை, நம் சமுதாயத்தை, நம் சமுதாயத்தை இளவல்களை, யுவதிகளை அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.